எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள் அவங்களோட வெற்றி எப்படியெல்லாம் இருக்க போகுது, அவங்களுக்கு அந்த தொகுதியில் என்ன பலம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 16 முறை எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்களில் அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. 1977, 1980, 1984, 1996, 2001, 2016, 2021 இந்த இடத்துல வந்து கண்டினியூஸாக வந்து இந்த இடத்துல வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுகவுக்கு பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1967, 1971, 1989 இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1952, 1957, 1962 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2006லயும் 2011லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1991ல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி 16 எலெக்ஷன்களில் 7 முறை அதிமுகவும், 3 முறை வந்து திமுகவும், 3 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 2 முறை வந்து சிபிஐயும், 1 முறை வந்து இந்த இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்தோம்னா, சட்டமன்ற தேர்தல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016, 2021 பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2021 பொறுத்தளவுக்கு 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எம் சந்திரபிரபா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 88,103 வாக்குகளும் 49.90% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த இடத்துல திமுக கூட்டணியில அங்கம் வகித்த புதிய தமிழகம் என்ற கட்சி பார்த்தீங்க அப்படின்னா சி முத்துக்குமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 51,430 வாக்குகளும் 29.10% பெற்று இந்த இடத்துல வந்து 20% வாக்குகள் வித்தியாசத்துல இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 37,000 சம்திங் தோல்வி அடைஞ்சிருக்காங்க வாக்குகள் வித்தியாசத்துல. அடுத்து மக்கள் நல கூட்டணியில் இருந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பி லிங்கம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 19,415 வாக்குகளும் 11% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஐ ராமசாமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 5,497 வாக்குகளும் 3.1% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் வந்து அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இஎம் மன்ராஜ் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 70,475 வாக்குகளும் 38.40% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அது திமுக கூட்டணியில் அங்க வகித்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா PSW PSW Madhavarao அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 57,737 வாக்குகளும் 31.50% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. எஸ் சங்கீத பிரியா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 23,682 வாக்குகளும் 12.90% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பி அபிநயா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 20,348 வாக்குகளும் 11.10% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியில மிகப்பெரிய பேட்டில் நடந்திருக்கு மக்களே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டு தேர்தல்கள் பார்த்துட்டு இருக்கோம், 2019, 2024. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் இந்த இடத்துல மாணிக்கம் தாக்கூர் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 82,982 வாக்குகளும் 39.40% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிக தான் கொடுத்திருக்காங்க. அவங்க ஆர் அழகிரிசாமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 60,397 வாக்குகளும் 28.67% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கே அருள்மொழி தேவன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் 11,561 வாக்குகளும் 5.49% பெற்று இந்த இடத்துல அவங்க 4, 5ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூன்றாம் இடத்துல ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் நாலாம் இடத்துல மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்ந்தவங்களும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் பி மாணிக்கம் தாக்கூர் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் மீண்டும் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. 70,657 வாக்குகளும் 38.24% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக இந்த தொகுதியை கொடுத்திருக்காங்க. அவங்க விஜயகாந்த் அவர்களின் மகனான வி விஜயபிரபாகரன் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் 44,395 வாக்குகளும் 24.01% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா பார்ட்டி தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஆர் ராதிகா சரத்குமார் அவர்கள், நடிகையான ராதிகா சரத்குமார் அவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 24,457 வாக்குகளும் 13.23% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ் கௌசிக் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 25,592 வாக்குகளும் 13.85% வாங்கி மிக அதாவது பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ மூணாவது இடத்துலையும் நாம் தமிழர் நாலாம் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இல்லை என்டிஏ நாலாம் இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 49.90%, 2019 28.67%, 2021 38.40%, 2024 24.01% வாங்கி இந்த வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் இங்கே டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் கேரி ஓவர் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 29.10%, 2019 39.40%, 2021 31.50%, 2024 38.24% பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகள் வந்து வெற்றி பெறும் அளவிற்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பயங்கரமான வாக்கு வித்தியாசங்கள் வாங்கியிருக்காங்க மக்களே. 2016ல 2.2%, 2019ல 5.49%, 2021ல 11.10%, 2024ல 13.85% வாங்கி இந்த இடத்துல டபுள் டிஜிட் தாண்டி அவங்க வந்து மிகப்பெரிய வாக்குகள் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில பார்க்குறப்ப மொத்த வாக்காளர்களா 2,33,098 பேர் வந்து வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,13,572 ஆண் வாக்காளர்களும் 1,19,490 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 36 பேர் மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாக்காளர்கள்லேயே ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்போ 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 38,387 ஆண் வாக்காளர்களும் 40,388 பெண் வாக்காளர்களும் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 48,609 ஆண் வாக்காளர்களும் 51,142 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 26,576 ஆண் வாக்காளர்களும் 27,961 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கடந்த 8 தேர்தல்களில் 1989 77.20%, 1991 68.10%, 1996 72.80%, 2001 60.60%, 2006 72.60%, 2011 80%, 2016 76.60%, 2021 76.90% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா 77.83% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் 100% பண்ணணும் மக்களே. கண்டிப்பாக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த வகையில் நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 2026 இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய இடத்துல வந்து அவங்க ஆளுமையா இருக்க காரணத்தினால கண்டிப்பா இந்த இடத்துல 37.52% வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ப்ரீவியஸ்லி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சு அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெற்றும் அளவிற்கு வந்து வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாக்குறப்ப இந்த தொகுதியில இந்த வாக்குகள் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி இருக்கு, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 35.25% 62,652 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக அதிமுக காட்டிலும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ரெண்டு பேருமே வந்து இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த இடத்துல நாம் தமிழருக்கு கூட வாக்குகள் வந்து அதிகமா இருக்க காரணத்தினால அது என்ன, எப்படி நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணிக்கு இந்த தொகுதியில அதிமுக பக்கமா போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நான் ஏன் இந்த டிஜிட்ஸ் வந்து ரொம்ப கம்மியா கொடுத்துருக்கேன் அப்படின்னு காரணம் பாத்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து இப்போ வரைக்கும் யாருக்கிட்ட இணையறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தோட இணைந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து 12% இருந்து 30% மேல கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அதிகமா இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு சர்வவளம் வாய்ந்த தொகுதியா இருக்க காரணத்தினால கண்டிப்பா நால்முனை போட்டி இருக்கிறதுக்கு, ஏன்னா போன தடவையும் பார்த்தீங்கன்னா நால்முனை போட்டியா தான் இருந்துச்சு. அதிமுக, திமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதி மய்யம்னு 5 முனை போட்டியா அது இருந்தது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த தடவை 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் அதே மாதிரி இருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் மட்டும் உள்ள வந்திருக்காங்க. ஸோ அது எப்படி என்ன நடக்க போகுது, ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணிக்கு கொஞ்சம் பலம் இந்த தொகுதியில இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அது 2024 எலெக்ஷன்ல கூட ரிஃப்ளெக்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பா இந்த தொகுதிகளில் இவ்வளவு வாக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 15.69% 28,472 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2024 எலெக்ஷன்கள்லையும் அவங்க கொஞ்சம் அதிகமான வாக்குகள் வாங்கியிருந்ததை நம்மளால பார்க்க முடியும். 2021 தேர்தலையும் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இது எப்படி என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போறாங்க, ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கம் இருக்க காரணத்தினால கண்டிப்பா அங்க இருக்கிற வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு அதிகமா வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதுதான் வந்து 2024 தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடந்திருக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப நாம் தமிழருக்கு இந்த தொகுதி ஒரு ஒரு டபுள் டிஜிட், அதாவது வாக்குகள் அதிகமாக சேகரிக்கிற தொகுதியா இருக்கிற காரணத்தினால சீமான் அவர்கள் இது எப்படி வந்து பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 12.34% 22,384 வாக்குகளும் மிகப்பெரிய அளவில் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு பேசிக்கான ஒரு கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள். ஏன்னா யங்ஸ்டர்ஸை நம்பி வந்து இந்த தொகுதியில விஜய் அவர்கள் வந்து இந்த நிதியில் இறங்கியிருக்காரு இந்த தேர்தலில். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு ஆதரவு அலைகள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து முக்கியமாக இணைந்திருக்க காரணத்தினால கண்டிப்பாக வந்து அது ஒரு சர்வபலமாக அதை கருதப்படுகிறது. ஸோ அதை வந்து எப்படி வந்து விஜய் அவர்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு ஒரு 12% வாக்குகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி வந்து விஜய் அவர்களோட அதை இது பண்ண போறாங்க, கேரி ஓவர் பண்ணிட்டு போய் கண்டிப்பா வெற்றி பெறும் அளவுல வந்து வாக்குகள் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது வந்து கண்டிப்பா நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல சஃபரா இருந்தப்போ செங்கோட்டையன் அவர்கள் மிகப்பெரிய அளவுல ஹெல்ப்பா வந்து இருக்காரு. ஸோ கண்டிப்பா ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து விஜய் அவர்களுக்கு இவங்கெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல விஜய் அதாவது நான் வந்து நம்மளோட தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதை எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்களை வந்து கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு இந்த தடவை ஓபிஎஸ் அவர்களும் அவங்க கூட்டணி கட்சிக்காரங்களும் கொடுக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கூட்டணி எதிர்பார்ப்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேல சொன்ன மாதிரி கண்டிப்பா வந்து அந்த அந்த வாக்குகள் வந்து இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதை எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில அதிமுக, பாஜக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், அதாவது தேமுதிக கட்சிகள்லாம் இருந்தாங்க அப்படின்னா, இந்த தொகுதியில வந்து 37.52% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 2-3 அதாவது பாஜக கூட்டணியில் இருக்க தமிழ் மாநில காங்கிரஸும் பாஜகவும் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க அதிமுக கூட்டணியில. தேமுதிக அவங்க வந்து இப்போ வரைக்கும் கொஞ்சம் எப்ப சொல்றேன் அப்படின்னு ஜனவரி மாசம் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால ஏத்துக்க முடியும். ஸோ அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் அந்த தொகுதியில் இருக்க காரணத்தினால கண்டிப்பா 35.26% வாக்குகள் வந்து இந்த தொகுதியில வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில போன தடவை மிக குறைவான அளவில் வாக்குகள் வாங்கியிருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் எட்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா அது போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளுக்கு 2016 ஒதுக்குனப்போ இவங்களால வந்து இந்த இடத்துல மீள முடியாம இருந்துச்சு. ஸோ இந்த தடவை வந்து கண்டிப்பா திமுக மிகப்பெரிய அளவில் வந்து இந்த தொகுதியில வாக்குகளை சேகரிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கு 35.26% வாக்குகள் வந்து இந்த தொகுதியில கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளை பற்றி இப்ப வரைக்கும் எங்கேயுமே விவாதிக்காத காரணத்தினால கண்டிப்பா அவங்க கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். அந்த வகையில இந்த தொகுதியில தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு பாத்தீங்கன்னா 15.69% வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால ஆக மொத்தத்துல அதை வந்து ஏன்னா அவங்க கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தனிச்சு போட்டிட்டாங்கன்னா இந்த சதவீதங்கள் வாங்குறதுக்கு, கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுகவோட இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து வாக்குகள் வந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா சீமான அதாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு கூட இந்த தொகுதியை ஒதுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி வந்து நாம் தமிழர் வந்து ஏன்னா அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான் முடிவெடுக்கணும். ஸோ சீமான் அவர்கள் எந்த நிலைமையில எப்படி வந்து யோசிக்க போறாரு, அவருக்காக எப்படி வந்து அதை யூட்டிலைஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில சீமான் அவர்களுக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அதை வந்து இந்த தேர்தலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து, ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 12.5% வாக்குகள் கிடைக்குது மக்களே. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைவான வாக்குகள் தான் எல்லா பக்கம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கணிசமான வாக்குகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து அவர் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகளான 12.34% வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் வாக்குகளை நம்பி இந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுவே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோட இணைந்து செயல்படுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வாக்குகள் வந்து ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த தொகுதியில இணைஞ்சு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த காரணத்தினால கண்டிப்பா வந்து அதிமுக இணைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்கிறது நம்மளால எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓபிஎஸ் அவர்கள்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் வந்து இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கும். ஸோ அந்த வகையில எப்படி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்களோட காய்களை நகர்த்துறாங்க, அதாவது இந்த அரசியல் நகர்வுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டாவை பொறுத்தளவுக்கு இவ்வளோ வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்குது மக்களே. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு தொகுப்புல போய்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா நாங்கள் எல்லா நாளும் எல்லா போஸ்ட் கண்டிப்பா வந்து இன்னும் நிறைய வீடியோக்கள் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.